விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இந்த இடத்துல நம்ம ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பற்றிய விவரம் தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மல்லூர் அதுக்கு அருகாமையில் இருக்கிற பாறைப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். என்னோடய விவசாய நிலத்தில் இபி வசதியே பெற முடியாது அப்படின்றதான விவசாய இடங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாகவும் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல வழக்கம் போல் எங்களோட ஸ்ட்ரக்சர் அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஒரு உயரமான அமைப்போட இந்த பேனல் அமைப்பை ஏற்படுத்துறதுன்றது விவசாய இடத்துல ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றத கருதி தான் நம்ம அதை பண்ணுறோம். அதே நேரத்தில் அந்த செட்டுக்கு கீழே இருக்கிறதான அந்த பிளேஸ் எல்லாமே வாடிக்கையாளர் பயன்படுத்திக்கிற வகையில் இருக்கும். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்கான பணியை ஒரே நாள் தினத்தில் நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் போர்வெல் ஆழம் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாற்பது அடி இருக்குது. எட்நூற்றி நாற்பது அடி போர்வெல் ஆழத்தில் நம்ம ஒரு எழுநூறு அடி மோட்ரு இறக்குறதுக்கான மோட்டார்லேருந்து அதுக்கு தேவையான அந்த யூபிவிசி பைப்பு, அதுக்கான கேபிள் ரோப்பு, இந்த போர்வெல் அக்சசரிஸு, சோலார் பேனல், அதுக்கான ஸ்ட்ரக்சரு, மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர், ஒரு லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்லாக இந்த ப்ராஜெக்டில் என்ன விஷயம் இருக்கணுமோ எல்லாமே எங்கள் ஸ்கோப்பில் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் அந்த பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த விவசாய லேண்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஓவரால் டோட்டலாக ஒரு அரை ஏக்கருக்கு உட்பட்டதான விவசாய நிலம் தான். இங்கே கொஞ்சம் மரச்செடிகள், மரக்கன்றுகள் வைக்கிற பர்பஸில் கொஞ்சம் பூஞ்செடிகள் இது மாதிரியான விவசாய தேவைக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டில் இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற அந்த தென்னை மரக்கன்றுகள் எல்லாமே ஒரு ஒரு வருட காலமாக தண்ணிலாம் வாங்கி தான் இவங்க விலைக்கு வாங்கி தான் அந்த தண்ணி இந்த செடிக்கு தேவையான தண்ணிலாம் கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ இப்போ தான் அதுக்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பூமி பூஜையெல்லாம் சிறப்பாக முடித்ததுக்கப்புறமா எங்களோட மோட்டாரை வந்து போர்வெலுக்குள்ளே இறக்குறதுக்கான பணியை எங்கள் டீம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துக்கான மோட்ரு பார்த்திங்கன்னா எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜிக்கான மோட்ரு தான் பயன்படுத்தி இருக்கிறோம். நாற்பத்தெட்டு ஸ்டேஜ் ஒரு எழுநூறு அடி வெர்டிக்கலாக சப்போர்ட் ஆகிறதுக்கான மூணு ஹெச்பி இன்ஸ்டாலேஷன். மோட்டார் இறக்கி கொடுத்துட்டு தண்ணி எப்படி இருக்குன்றதை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Are you ready?
வணக்கம். சேலம் மாவட்டத்தில் மல்லூர் அருகாமையில் எழுநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று H P solar water pump installation.
சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மிஸ்டர் தங்கவேலு அப்படின்ற வாடிக்கையாளருக்காக இந்த இடத்துல எங்களோட மூணு ஹெச்பி இன்ஸ்டாலேஷனாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் வந்து மூன்று வருட வாரண்டியோடையும் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட வாரண்டியோடையும் எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்குறது எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர். இந்த கண்ட்ரோலர் வந்து ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் இருக்குது, ஆர்எம்எஸ் மானிட்டரிங் இருக்குது, மொபைல் ஆன் ஆஃப் இது போன்றதான வசதிகளோட தான் எங்களோட ப்ராஜெக்டை பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக விவசாய இடத்தை பொறுத்தளவில் போர்வெலோட ஆழம் வந்து அதிகமாக இருக்கக்கூடியதான இடங்களில் தண்ணீரோட ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய நிலையை நம்ம தொடர்ந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வர்றோம். ஸோ இந்த இடத்துலையுமே அப்படி தான் வாடிக்கையாளரே சொல்லிட்டாங்க எங்ககிட்ட, தண்ணி வந்து இந்த போரில் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது, ஒரு இன்ச்சுக்கான தண்ணி தான் கிடைக்கும் அப்படின்றத. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான பிளான் பண்ணி தான் இந்த இடத்துல இந்த மூணு ஹெச்பி ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கொடுத்தோம். இதுக்கு கூடுதலான ஹெச்பி அடிப்படையிலான ப்ராஜெக்ட் போகிறப்ப என்ன நடக்கும்னா, தண்ணி விரைவாக வெளியில் எடுத்து கொடுத்துரும், அதுக்கப்புறம் தண்ணி இருக்காது. ஸோ நம்ம ப்ராஜெக்டை பொறுத்தளவில் ட்ரைரன் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. தண்ணி வந்து இல்லை அப்படின்னா மோட்ரு வந்து ட்ரைரன் கட் ஆஃப் இது போன்றதான சேஃப்டி ப்ராசஸ்லாம் இருக்குது. வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்டில் சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் நம்ம ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு எழுநூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலம், மரப்பயிர் தான் இந்த விவசாய நிலத்தில் வச்சுருக்கிறாங்க. இப்போதைக்கு தென்னங்கன்று தான் இருக்குது. மேற்கொண்டு இருக்கிற இடங்களும் தென்னங்கன்று தான் இந்த விவசாய நிலத்தில் பண்ண போகிறாங்க. இந்த தென்னை சாகுபடிக்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
இல்லைங்க, இது சேலம் மாவட்டம் மல்லூர் வட்டம் பாறைப்பட்டி கிராமம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளது ஒரு முப்பது சென்ட் தான் தென்னஞ்செடி வச்சுருக்குது. இது வந்து ஒரு வருஷமாக பராமரிப்பு பண்ணிட்டு வந்தோம். என்ன பண்ணியிருந்தோம், குடத்துல தான் கொண்டாந்து ஊற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த நெட்டில் பார்த்து யூடியூப்பில் பார்த்து இந்த solar company K tech solar solar நிறுவனம். அதுக்கப்புறம் வந்தாங்க. காலையில் ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வந்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து தண்ணி எடுத்து விட்டாங்க. ஒரு இஞ்சி ஒன்றரை இஞ்சி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல முறையில் பாசனத்துக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது.